அதிவேக ரயில் தண்டவாளங்கள்ல ஏன் திடீர்னு தண்ணி தெளிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனா இது நீங்க நினைக்கிற மாதிரி கிளீனிங்காக இல்ல. இது ஒரு பியூர் இன்ஜினியரிங் சர்வைவல் ட்ரிக். மணிக்கு முந்நூறுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வேகத்துல போற புல்லட், மேக்லெவ் ட்ரெயின்ஸ் எல்லாம் வெறும் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் பிசிக்ஸ் களம். முதலாவதா ஹீட் மேனேஜ்மெண்ட். இந்த வேகத்துல தண்டவாளமும் மின்காந்த காயில்ஸும் பயங்கரமா சூடாகும். உலோகம் சூட்ல விரிவடையும். ஒரு மில்லிமீட்டர் மாற்றம் வந்தா கூட மேக்லெவ் ட்ரெயினோட பேலன்ஸ் போய் பெரிய விபத்து ஏற்படலாம். இந்த தண்ணி தெளிக்கிறது ஒரு லிக்விட் கூலண்ட் மாதிரி வேலை செஞ்சு டெம்பரேச்சரை ஸ்டேபிளா வச்சுக்குது. ரெண்டாவதா பனி உருவாகிறதா தடுக்கிறது. குளிர் நாடுகள்ல இது பெரிய பிரச்சனை. அதிவேகத்துல உள்ள இழுக்கப்படுற பனி பிரேக் ஷூட்ல உருகி திரும்பவும் கல் மாதிரி உறைஞ்சிடும். அது வேகத்துல சிதறினா புல்லட் மாதிரி ட்ரெயினை தாக்கும். இதை தடுக்க மிதமான சூடான தண்ணியை தெளிச்சு பனிக்கட்டி உருவாகிறத முளையிலேயே கிள்ளிக்கலாங்க. மூணாவதா சென்சார் துல்லியம். இந்த ட்ரெயின்ஸ் லேசர், மேக்னெட்டிக் சென்சார்ஸை நம்பி தான் ஓடுது. பயணத்துல வர்ற தூசி, ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி எல்லாம் சென்சார்ஸை குழப்பிடலாம். இந்த தண்ணி அந்த தூசியை அடக்கி ஸ்டாட்டிக் சார்ஜை நியூட்ரலைஸ் பண்ணி சென்சாருக்கு பெர்ஃபெக்ட் டேட்டா கிடைக்க உதவுது. கடைசியா காற்றழுத்தம். ட்ரெயின் ஸ்டேஷனுக்குள்ள வேகமா நுழையும் போது ஒரு பெரிய காற்றழுத்த அலை உருவாகும். இது பயணிகளுக்கு ரொம்ப அசௌகரியமா இருக்கும். நுழைவாயில தெளிக்கப்படுற இந்த தண்ணி துளிகள் அந்த பிரஷர் அலையை உடைச்சி சத்தத்தையும் அதிர்வையும் குறைக்குது. சோ நீங்க பாக்குற அந்த சாதாரண தண்ணி தெளிப்பு பாதுகாப்பு, இயற்பியல், டெக்னாலஜி எல்லாத்தையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு சைலண்ட் கார்டியன்.